நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? கூச்ச சுபாவத்திலிருந்து விலகி நாம் பேசணும்னு நினைப்போம். அப்படி பேசும் பொழுது சில நேரத்தில் அசிங்கப்பட்டிருப்போம். அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறீங்களா? சொதப்பிட்டமே அப்படின்னு புலம்பி தள்ளுறீங்களா? அது மட்டும் இல்லாமல் சில சூழ்நிலையில் உங்களுடைய பயம் உங்கள் முகத்தில் வெளிப்பட்டிருக்கும், இல்லைன்னா உங்கள் உடல் அசைவு மொழியில் வெளிப்பட்டிருக்கும். அப்படி வெளிப்படும் பொழுது நீங்கள் உங்களை நீங்களே நொந்துக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் தாண்டி யாரிடமும் என்னால் சகஜமாக பேச முடியல, எந்த தலைப்பிலும் என்னால் பேச முடியல, இதெல்லாம் எப்படி நான் பேசுறது? இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகளோ அல்லது இந்த கேள்விகளோ உங்களுக்கு இருந்தால் இந்த காணொலியை முழுமையாக காணுங்கள். நாம் அதை பற்றித்தான் சிந்திக்க இருக்கிறோம். ஒருவேளை Karthik Kumaran Impression சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் பல காணொலிகளை இந்த தலைப்பில் காண்போம். முதல் செய்தியா நம்மை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற பற்றி பார்ப்போங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை பற்றி யாரும் சிந்திக்க போகிறதே கிடையாது. நீங்கள் தான் நினச்சிக்கிறீங்க என்னை பற்றி அவர் யோசிக்கிறாரு, என்னை பற்றி அவர் தப்பாக நினச்சிக்கிறாரு, என்னை பற்றி அவர் அப்படி நினச்சிக்கிறாரு, இப்படி நினச்சிக்கிறாருன்னு. நீங்கள் அவர் மண்டைக்குள்ளே போய் உட்காந்து பார்த்தா தான் தெரியும் அவர் என்ன யோசிச்சுட்டு பாருன்னா, இவர் என்னை பற்றி என்ன நினைக்கிறாரோ, அவர் என்னை பற்றி நினைக்கிறாருன்னு இப்படி மாற்றி மாற்றி யோசித்து கடைசியில் யாருமே வாழாமல் செத்து போகிறோம். ஆக தயவு செய்து இந்த எண்ணத்தை நீங்கள் வந்து துடைத்து எறியலாம். ஏன்னா மனிதர்களை பொறுத்தவரை நாம் சுயநலம் கொண்டவர்கள். சுயநலம் என்பது தீங்கானதல்ல. சில விஷயங்களில் நாம் சுயநலத்துடன் இருந்தால்தான் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இயற்கையிலேயே என்னன்னா, நாம் நம்மளை பற்றி மட்டும்தான் சிந்திப்போம், அடுத்தவர்களை பற்றி சிந்திக்கவே மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது உங்களை பற்றி அவர் தவறாகவோ அல்லது உங்களை பற்றிய எண்ணமோ மற்றவருக்கு எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒருவேளை இருக்கு அப்படின்னா அந்த இருக்கிற எண்ணத்தை நிறைய பேர் வெளியவே சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அவங்க வெளியும் சொல்லலை, அதனால் என்ன நினைக்கிறாங்கிறது எனக்கு அக்கறை கிடையாது. ஒருவேளை அவர்கள் வெளியே சொல்கிறாங்க, நான் உன்னை பற்றி இதை மாதிரி நினச்சேன், இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது இது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான், ஆனால் நீங்கள் ஏற்றுக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு உங்ககிட்ட ஒரு நான்கு சக்கர வாகனம் இருக்குது. அதை வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வந்து குறை இருக்குன்னு பார்க்கணும். என்ன பண்ணணும்? நீங்கள் பழுது பார்க்கும் இடத்துக்கு கொண்டு போய் தான் அதை பார்க்கணும். இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் ஒரு மனிதன், என்னிடத்தில் பல குறைகள் இருக்குது. அந்த குறைகளை சொல்கிறதுக்கு ஒருத்தர் அருகில் இருக்கார். அவர் வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு, தம்பி நீ இது சரி செய்யலப்பா, இதை செய்கிறது சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னா அவருக்கு ஒரு நன்றியை செலுத்திவிட்டு அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை மாற்றிக்கொள்ள முயற்சிக்கணும். அப்படி முயற்சித்தா நமக்கு வெற்றி நிச்சயம். ஒருவேளை அது பொய்யா இருக்குது அப்படின்னா நாம் அதை பற்றி கவலவே படத்தால. நல்லா யோசிச்சு பாருங்க. அதை பற்றி கவலைப்படுவதோ அல்லது அவரிடம் வாதிடுவதோ நமக்குத்தான் ஆபத்து. அது நம்முடைய நிம்மதியை கெடுக்கும். அதனால அது வெறும் பொய் அல்லது அது உண்மையே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதை அப்படியே விட்டுடுங்க. நாம நம்ம வழியை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். அப்படி போனோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக நம்மை பற்றி யாரும் சிந்திக்கவில்லை, ஒருவேளை சிந்தித்தாலும் அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. அதனால் உங்களுடைய செயல்களை, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்துவதில் முழு முயற்சியுடன் இருங்கள். இரண்டாவது செய்தி, அசிங்கப்பட்ட தருணங்கள். நீங்கள் கேட்கும்பொழுது அது நான் அசிங்கப்படுறது, நாம் அனைவருமே தன்முனைப்பு கொண்டவர்கள். அதாவது நான் வந்து நினச்சிப்பேன், நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன். அந்த தன்முனைப்பை யாராவது ஒரு ஊசியை போட்டு குத்துனாங்கன்னா எனக்கு கோபம் வரும். அதை தான் நம்ம வந்து அசிங்கப்பட்ட தருணங்கள்னு சொல்கிறோம். இதை பற்றி நம்ம பல விதத்தில் அணுகலாம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த அசிங்கப்படுதல் அப்படின்னா என்னென்னா, நாம் செய்கிற செயலை வந்து ஒருத்தர் குறை சொன்னால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வு ஏற்படுவதில் என்ன தவறு இருக்குன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். சில நேரங்களில் சில விஷயங்களில் நாம் அசிங்கப்பட நேரிட்டால் அது தவறு இல்லை. அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அதை வந்து ஒரு பாடமாக கற்றுக்கொண்டு அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு பெரிய திறமைசாலியும் எப்பேற்பட்ட கலைஞனும் முதலில் தடுமாறுவான், கீழே விழுவான். அப்படி இருக்கும் பொழுது அவனை அப்படியே ஐயோ கீழே விழுந்துட்டேனே அசிங்கப்பட்டுட்டேனே அப்படியே உட்காந்துட்டீங்கன்னா உங்களால் சாதிக்க முடியாது. ஆக கூச்ச சுபாவத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டீங்க. ஆக நீங்கள் அசிங்கப்படுவதற்கெல்லாம் தயங்கவே கூடாது. அசிங்கப்பட்டீங்களா, சரி ரைட்டு, ஓஹோ இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப தவறு செஞ்சுருக்கோம் போல இருக்குது, அதனால தான் இப்படி நடந்திருக்கு, பரவாயில்ல அடுத்த முறை நான் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு எழக்கூடிய மனநிலை உருவாக்கி கொள்ளுங்கள். அப்படி உருவாக்கிட்டுனா நிச்சயமாக இந்த அசிங்கங்கள் எல்லாம் உங்களுக்கு படிப்பினையாக மாறி அது உங்களுக்கு வெற்றிக்கான வழியாக அமையும். மூன்றாவது செய்தி, சொதப்பிட்டமே அப்படின்னு நம்மளை நாமளே நொந்துக்கிறது. இந்த ஒரு செயல்பாடு எல்லா மனிதருக்கும் இருக்குங்க. அதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது பல சொதப்பல்கள் ஏற்பட தான் செய்யும். அப்படி அந்த சொதப்பல்கள்லாம் என்ன பண்ணணும்னா அதையும் படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு அந்த சொதப்பல் இல்லாமல் எப்படி நாம் சிறப்பாக செய்யறதுன்ற அடுத்த ஒரு முயற்சி ஏற்படணும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய கலை மேம்படும். உங்களுடைய பேச்சுக்கலை வளர்ப்பதாலும் சரி, உங்களுடைய கூச்ச சுபாவத்திலிருந்து விலகி பல மனிதர்களின் பேசும் முயற்சியாகட்டும் அல்லது எப்பேற்பட்ட ஒரு செயலாகட்டும், நிச்சயமாக சொதப்பல்கள் இருக்கும். அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். அந்த சொதப்பல்களிலிருந்து நாம் எப்படி வெளிவரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொதப்பல்கள்லாம் பார்த்துட்டிங்கனாலே அந்த குறையெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். இதெல்லாம் இந்த இடத்துல நான் தவறு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களால் சிறப்பாக செய்ய முடியும். ஒரு சிறிய உதாரணம், ஒரு குழந்தை வந்து எழுந்து நடக்குது. நடக்கும் பொழுது பல சொதப்பல்கள் விழும். முதல்ல காலை ஊனி எழும், அதுக்கப்புறம் கையை ஊனி எழும், அதுக்கப்புறம் எப்படி நடக்கிறதுன்னு தெரியாது. பல தடவை சொதப்பி கீழே விழும், அடிபடும், ரத்தம் வரும், எல்லாம் நடக்கும். அது அடிபடுதே சொதப்புதேன்ட்டு அது எழுந்து நடக்காமல் இருந்ததுன்னா அது யாருக்கு நஷ்டம்? அந்த குழந்தைக்கு தானே நஷ்டம். அதுபோல தான் நீங்கள் உங்கள் சொதப்பலை பார்த்து பயந்து போனாலோ அல்லது உங்கள் சொதப்பலை பார்த்து வருத்தப்பட்டாலோ அது யாருக்கும் பயனில்லை. உங்கள் சொதப்பல்களை நன்றாக உற்று கவனியுங்கள். அதன் மூலம் நாம் என்ன கற்க முடியும்னு பாருங்க. நம்ம வாழ்க்கை, நம் உயிரானது கற்றலின் அடிப்படையில் அமைந்தது. நாம் கற்றுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். விலங்கிற்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இந்த கற்றல் என்கின்ற ஒரு குணம். நாம் இந்த கற்றுக்கிட்டே வரும்பொழுது நம்முடைய அறிவு விரிந்து கொண்டே செல்கிறது. ஆக கற்றுக்கொள்வதற்கு அசிங்கப்படுவதோ அல்லது சொதப்பல் செய்வதோ தவறே இல்லை. இதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் அதே தவறு செய்யாமல் இருங்க, அது போதும். நான்காவது செய்தி, பயத்தை வெளிக்காட்டுவதால் ஏற்படும் தீமைகள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை ஒரு சூழ்நிலைக்குள்ள விடுறாங்க. அப்படி விடும் பொழுது உங்களுக்கு பயம் ஏற்படுகிறது. அந்த பயத்தை நீங்கள் உடனே வெளிக்காட்டுறீங்க. உங்களுடைய உடல் வியர்க்குது, அல்லது நீங்கள் வந்து தடுமாறுறீங்க, அல்லது உங்களுடைய முகம் அதை காட்டி கொடுக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு எப்படி பதிலளிப்பார்கள்? நிச்சயமா ஒன்று உங்களை ஒதுக்கிடுவாங்க, இல்லை உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆக உங்கள் பயத்தை உடனடியாக வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அலுவலகத்தில் இருக்கும் பொழுது சொல்லியிருக்காங்க, don't show the poker face அப்படின்வாங்க. எனக்கு அப்போ கொஞ்சம் புரியல என்ன சொல்கிறாங்க, don't show the poker face அப்படின்னா. போக்கர் ஃபேஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, எது நடந்தாலும் ஒரு உணர்வே இல்லாமல் ஒரு வெறுமையான முகத்தை அப்படியே வச்சுக்கிறது. அதாவது ஒரு போக்கர், அதாவது போக்கர் என்பது ஒரு விளையாட்டு, அந்த சீட்டாட்டம் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து எந்த சீட்டு உங்ககிட்ட இருக்குன்னு எதிராளிக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிட்டா அதற்கு ஏற்ற மாதிரி அவர் காயை நகர்த்துவார். அதற்கு அவர்கள் முகத்தை எப்படி வைத்துப்பார்கள்னா ஒரே மாதிரியே வைத்துப்பாங்க. அதாவது நல்லதோ இல்லை கெட்டதோ இல்லை, ஒரு சமநிலையில் இருப்பாங்க, இப்படியே வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அப்படி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எதிராளி கணக்கிடவே முடியாது இவங்கிட்ட எந்த சீட்டு இருக்குது எந்த சீட்டு இல்லைன்றது. இதே போல தான் நீங்களும் ஒரு சூழ்நிலை போய் இருக்கீங்க, அது ஒரு சூழ்நிலை புதுசாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னா ஒரு போக்கர் ஃபேஸை வாங்கி ஒட்டிக்கிங்க. அதாவது எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் இல்லாமல் இருக்கிறது கூட சில நேரங்களில் நல்லது. எந்த ஒரு வெளிப்பாடும் இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல இருந்துட்டீங்கன்னா எதிரில் இருக்கவங்களுக்கு நீங்கள் பயப்படுறீங்களா பயப்படலையான்றது தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொள்ள முடியும். அப்படி அமைச்சிக்கிட்டோம்னா நிச்சயமாக நாம் அந்த சூழ்நிலை வெற்றி பெறுவோம். அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல வந்து போக்கர் ஃபேஸ் இல்லாமல் நீங்கள் பயத்தை வெளிக்காட்டிட்டீங்க அல்லது பதட்டத்தை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சூழ்நிலையை மற்றவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆக போக்கர் ஃபேஸ் என்பதும் சில நேரங்களில் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு உத்தி. ஐந்தாவது செய்தி, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப மோசமாக இருக்காங்க, ஒரு கருணையே இல்லாமல் இருக்காங்க, என்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு குறை எத்தனை பேருக்கு இருக்குது? நிச்சயமாக பல பேருக்கு இருக்கும். அதற்கான காரணம் என்னன்னு பாருங்க. அதற்கான முதல்ல நாம் ஆராய வேண்டியது நம்மைத்தான். ஒருவேளை உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, அல்லது உங்களை வந்து நீங்களே உங்களை வந்து சரியாக வச்சுக்கல, நீங்களே உங்களை வந்து விரும்பலை அப்படின்னா உங்கள் எதிரில் இருக்கவங்க உங்களை விட திறமைசாலியாக ஒரு செயலை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு உள்ளூர பிடிக்காது. அப்படி பிடிக்காத பொழுது அவர்கள் செய்வதிலெல்லாம் ஒரு குறையை கண்டுபிடிப்பீங்க. அவர்களுக்கு கருணையே இல்லாதவா நீங்களே நினச்சிப்பீங்க. அவர் எதை தொட்டாலும் குற்றம்னு சொல்லுவீங்க. இந்த செயல்பாடு தான் உங்ககிட்ட நடக்குதா அப்படின்றது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அது உங்கள் தாழ்வு மனப்பான்மை அல்லது பொறாமை அல்லது இப்படிப்பட்ட இந்த குணங்கள் தான் உங்களை மற்றவர்களுக்கு வந்து வில்லனா காமிக்குது. அதாவது ம என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னா முதல்ல மாற்ற வேண்டியது உங்களுடைய அணுகுமுறையை. உங்களுடைய அணுகுமுறையை மாற்றி பாருங்கள். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வாருங்கள்.
அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உங்களுடைய செயலில் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். இது முதல் விஷயம், அதாவது நம்மீது உள்ள குறை. இரண்டாவது, சில பேர் உண்மையிலேயே கருணையே இல்லாமல் இருப்பாங்க. அதாவது தானும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான், பிறரையும் மகிழ்ச்சியாக இருக்க விட மாட்டான். சிலர் சிரிச்சா போதும், அவன் ஏன் சிரிக்கிறான்ட்டு அவனை போய் நோண்டி அவனை கோவப்படுத்தி அவனை வருத்தப்பட வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை எப்படி சமாளிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் அளவாக பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களிருந்து இங்கே விலகி இருக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக விலகி இருந்து தவறே இல்லை. அவர்கிட்ட போய் நீங்கள் போய் கோவப்படுவதோ அல்லது அவர்கிட்ட போய் நீங்கள் சண்டை போடுவதோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்கு ஒரு தாழ்ச்சியையும் உங்களுக்கு ஒரு குறைவையும் ஏற்படுத்தும். அப்படி குறைவை ஏற்படுச்சுன்னா நீங்கள் அந்த எண்ணங்கள்லேருந்து வெளிவருவதற்கே பல நாட்கள் ஆகும். தேவையில்லாமல் உங்கள் சக்தியை வீணடிக்காதீர்கள். ஒரு வேளை உங்களுக்கு தெரியுது கருணையே இல்லாமல் என்கிட்ட நடந்துக்கிறான் அவன், என்கிட்ட வந்து பண்ணுற அழிச்சாட்டியம் நிச்சயமாக சொல்கிறேன், அது வந்து என்னுடைய குறையல்ல, அது அவனுடைய குறைபாடு அப்படின்னா நீங்கள் அவங்கள கருணையோடு பார்த்து மன்னித்து விட்டுடுங்க. தேவையில்லாமல் சண்டை போட்டு பிடிச்சிக்கிட்டு உங்களை நீங்கள் அவன் இட இருக்க இடத்துக்கு தாழ்த்திக்காதீங்க. அப்படி தாழ்த்திக்கிட்டால் அந்த நஷ்டம் என்பது நமக்குத்தானே ஒழிய அவருக்கு கிடையாது. ஆக விலகி இருங்கள், குறைவாக பேசுங்கள், நிச்சயமாக கருணையற்றவர்கள் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஆறாவது செய்தி, ஒரு பெரிய விழா நடக்குது. அந்த பெரிய விழாவில் நான் எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஏன்னா அங்கே இருக்கவங்களாம் பல குழு குழுவாக இருப்பாங்க. அந்த குழுக்களில் உங்களை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடணும். ஸோ ஒரு சிலர் நல்லவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க, வாங்க எப்படி இருக்கீங்கன்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆர்வத்தை பற்றி பேசுவார்கள். அதற்கு பிறகு உங்களுடைய பேச்சு வளரும், அதற்கு பிறகு உங்கள் நட்பு வளரும். இது இயல்பாக நடக்கும். ஒருவேளை நடக்கலை அப்படின்னா உங்களை நீங்களே தாழ்வாக கருதி கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்களுடைய நரம்பு மண்டலத்தை தளர்வாக வையுங்கள், மலர்ந்த முகத்துடன் இருங்கள். எப்பொழுதுமே உங்கள் பகுதியிலிருந்து ஒரு இன்விடேஷன், ஒரு அழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். நான் பேசுவதற்கு தயார், வாங்க பேசுவோம், வாங்க பழகலான்றே, அதுபோல் நீங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த விழாவில் உங்களால் ஒரு குழுவில் இணைய முடியும். ஏழாவது செய்தி, எப்படி பேச்சை தொடங்குவது. இது ஒரு முக்கியமான தலைப்புங்க. ஒரு உதாரணத்திற்கு நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிப்பரேஷன், தயார்படுத்துதல்ன்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு இலக்கிய மன்ற கூட்டத்திற்கு செல்ல போகிறீங்க அப்படின்னா ஒரு சில இலக்கியங்களை முன்னாடியே பார்த்து வைங்க. சரி, சிலப்பதிகாரம் இருக்குது, மணிமேகலை இருக்குது, இப்படிப்பட்ட இலக்கிய இலக்கணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சில தலைப்புகளை நீங்களே வந்து தயார்படுத்துங்க. அப்படி தயார்படுத்திக்கிட்டு அந்த விழாவில் போய் கலந்துக்கிறீங்கன்னா அதை பற்றி நீங்கள் சில பேர்கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பேசும்பொழுது அவர்களுக்கு அதில் வந்து ஒரு ஆர்வம் இருக்குன்னா அவர்கள் உங்கள் நட்பு வட்டத்துக்குள்ளே சிக்கிப்பாங்க. இன்னும் ஒரு அருமையான உதாரணம் சொல்கிறேன். இது வந்து என்னுடைய நண்பர் சொன்னது தான். அதாவது ஒரு மிகப்பெரிய அலுவலகம், அந்த அலுவலகத்துடைய சிஇஓ அவர் என்ன பண்ணுறாருன்னா வேலைக்கு ஆள் எடுக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த வேலைக்கு வர்றார் இல்லையா, அவர் வந்து பேசும்பொழுது சொல்கிறாரு, எனக்கு வந்து வாலிபால்லாம் ரொம்ப பிடிக்கும், வாலிபால்லாம் எனக்கு பார்ப்பேன் அப்படின்றார். உடனே அந்த சிஇஓ மிகவும் ஆர்வத்தோடு கேட்கிறார், அப்படியா, எப்படிப்பட்ட வாலிபால் மேட்ச்லாம் பார்ப்பீங்க, ஏ யாரை உங்களுக்கு எந்த வீரர் பிடிக்கும் அப்படின்னு அவர் ஆர்வமாக கேட்க ஆரம்பிச்சிடுறார். அந்த வேலை தேடி வந்தவரும் பேச ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் வெளில வராரு. அதுக்கப்புறம் கேட்கும் பொழுது சொல்றாரு, உங்களுக்கு எப்படி அதை பற்றி பேசணும்னு தோணுச்சு அப்படின்றார். உடனே நான் இந்த அலுவலகத்தின் சிஇஓ பற்றி கூகுள் வலைதளத்தில் தேடினேன். அப்படி தேடும் பொழுது அவருடைய விருப்பம் இந்த வாலிபால் அப்படின்னு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே அதை பற்றி சில தகவல்களை சேகரித்தேன். அதை சேகரித்தது மூலமாக என்ன வச்சுன்னா, அந்த பேச்சில் நான் என்னுடைய இந்த கருத்தையும் வெளியிட்டேன். அப்படி வெளியிடும் பொழுது அவருக்கும் மிகவும் பிடிச்சி போச்சு, எனக்கும் வேலை கிடைச்சிது. ஆக நீங்கள் வேலை தேடுறீங்க அல்லது நீங்கள் வந்து பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த தலைப்பை பேசினால் அந்த இடத்தில் எடுபடும், எந்த தலைப்பில் நிச்சயமாக நாம் அவர்களை கவர முடியும் அப்படின்னு முன்கூட்டியே தயார் செய்வதிலும் தவறில்லை. தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை தயார்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். சிலர் செய்கிற தவறு என்னன்னா, இல்லத்தரசிகள்கிட்ட போனால் சமையல் பற்றி தான் பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க சமையலை பற்றி கேட்க ஆரம்பிப்பாங்க. உடனே அவங்களுக்கு வந்து கோபம் வந்துடும். நான் இப்போ தான் சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் வரேன், எனக்கு விருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகு கலை சாதனங்களை தயாரிப்பது. ஆனால் என் எதிரில் இருக்க நபரை வந்து சாம்பார் எப்படி செஞ்ச, ரசம் எப்படி செஞ்சேன்னு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு கோபம் வந்துடும். ஆக அவர்களுடைய விருப்பம் தெரியாமல் உங்களுடைய பேச்சை தொடங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதே மாதிரி உங்களுடைய பிடிவாத குணம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அதை வந்து உங்கள் பேச்சில் வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பிடிவாத குணத்தோடு இருந்தால் ஒன்று நீங்கள் ஜெயிப்பீர்கள், ஆனால் அந்த நட்பை இழப்பீர்கள், அது உங்களுக்கு தோல்வி. ஒருவேளை அவர் ஜெயிக்கலாம், அப்படி ஜெயித்தால் என்றால் நிச்சயமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள், அதுவும் உங்களுக்கு தோல்வி. ஆக எந்த ஒரு கருத்துலையுமே ஒரு விடாப்பிடியாக இருப்பேன், இதுதான் எனக்கு பிடிவாதமான கருத்து அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக எந்த தலைப்பிலும் நீங்கள் பேசலாம். அப்படி பேசும்பொழுது நிச்சயமாக உங்கள் நட்பு வட்டம் வளரும். நாம் சிந்தித்த இந்த ஏழு சிந்தனைகளையும் நினைவில் வைத்துக் கொள்வோம். அப்படி நாம் சிந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுது அப்படின்னா நிச்சயமா அது வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். நாம் அனைவருமே இந்த கூச்ச சுபாவத்திலிருந்து வெளிவருவோம். அது மட்டும் இல்லாம பிறரிடம் பழகுவதில் நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வோம். மனிதர்கள் என்பவர்கள் நிச்சயமாக கூட்டம் கூட்டமாக வாழும் தகுதி கொண்டவர்கள். அப்படி இருக்கும்பொழுது நாம் நம்மளை தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. பிறருடன் கலந்து பேசுவோம், பழகுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். இது போன்ற அருமையான செய்திகளை மீண்டும் மீண்டும் சிந்திப்பதற்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் இந்த காணொலியை மற்றவருடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இவை அனைத்தையும் செய்தால் நிச்சயமாக இது போன்ற காணொலிகளை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுக்க எனக்கு உற்சாகமாக இருக்கும். மீண்டும் உங்களை நல்ல காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.